தெற்கு ஆப்பிரிக்க, பாலஸ்தீனிய, வியட்நாம் சுதந்திர போராட்டங்கள் அந்தந்த இனமக்கள் தங்களின் மதம், கலாச்சாரம், மொழி அடையாளங்களை பாதுகாக்க போராடி வெற்றி பெற்றதன் சான்றுகளாகும். சிறுபான்மையின குழுக்கள் தங்களின் அடையாளங்களை பாதுகாக்க ஒரு நாட்டினை இரண்டு நாடுகளாக பிரித்துக் கொண்டதற்கு வரலாற்றில் பல சான்றுகள் உள்ளன. ஆயிரத்து எண்ணூற்று இருபத்தைந்தில் பிரேசிலின் ஒரு பகுதியாக இருந்த உருகுவே தனி நாடாக பிரிந்து சென்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தைந்தில் ஸ்வீடனில் இருந்து நார்வே பிரிந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பதில் நெதர்லாண்டிலிருந்து பெல்ஜியம் பிரிந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்றில் பாகிஸ்தானிலிருந்து பங்களாதேஷ் இந்தியாவின் உதவியுடன் பிரிந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்று மூன்றில் எத்தியோப்பியாவிலிருந்து எரித்தீரியா பிரிந்தது. இரண்டாயிரத்து இரண்டில் இந்தோனேஷியாவிலிருந்து கிழக்கு டைமூர் பிரிந்தது. மக்கள் ஒருமனதாக ஒரு நாடாக ஒன்று சேர்ந்ததற்கும் பின் தங்களின் நாடுகளை பிரித்துக் கொண்டதற்கும் கிரேட் பிரிட்டனின் கதையே ஒரு சிறந்த உதாரணமாகும். இன்றைய கிரேட் பிரிட்டன் மூன்று நாடுகளின் சங்கமமாகும்: இங்கிலாந்து, ஸ்காட்லாந்து மற்றும் வேல்ஸ். இந்த அரசியல் ஒருங்கிணைப்பு ஆயிரத்து எழுநூற்று ஏழில் நடந்தது. ஆயிரத்து எண்ணூற்று ஒன்றில் அயர்லாந்தும் இந்த அரசியல் ஒருங்கிணைப்பிற்குள் வந்தது. இந்த நான்கு நாட்டு மக்களும் வேறு வேறு இன கலாச்சார மொழிகளை கொண்டவர்கள். ஒரு கட்டத்தில் தங்களின் இன அடையாளங்களை இழப்பதாக உணர்ந்த இம்மக்கள் அதனை பாதுகாக்க வேறு ஒரு அரசியல் வழியினை தேட முனைந்தனர். அயர்லாந்து மக்கள் முதலில் சமரச முயற்சிகளில் தோல்வியுற்று பின் ஆயுதமேந்தி ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தொன்பது முதல் இருபத்தொன்று வரையிலான ஐரிஷ் சுதந்திர போருக்கு பிறகு தனி நாடாக பிரிந்து சென்றனர். ஸ்காட்லாந்தும் வேல்ஸும் ஒரு பெரும் போராட்டத்திற்கு பிறகு தங்களுக்கென்று ஒரு தனி பாராளுமன்றத்தை ஏற்படுத்திக் கொண்டனர். வேல்ஸ் பாராளுமன்றமே அதன் கொள்கைகளை தீர்மானிக்கிறது. ஸ்காட்லாந்து தனி பாராளுமன்றத்துடன் இதர கிரேட் பிரிட்டனிலிருந்து மாறுபட்ட சட்ட, கலாச்சார, கல்வி, மத அமைப்புகளை கொண்டுள்ளது. உலகின் எந்த நாட்டிலும் எல்லா இனங்களும் அமைதியாக வாழ வேண்டுமானால் அனைவரும் சமமாக நடத்தப்பட்டு போதுமான சுதந்திரம் தரப்பட வேண்டும். இருந்தால் வழிகள் பல புலப்படும்.